இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் iyal1 வாழ்த்து பகுதியில் உள்ள முக்கியமான வினா விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் பேஸில் tnpsc எக்ஸாமில் எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து என்று இறைவனை பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே என்று இறைவனை பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் என்று பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கென் கைதான் என்ன தொடங்குகின்ற வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட்டு சொற்பொருள். மெய் அருஞ்சொற்பொருள். மெய் பொருள் தருக. உடல். மெய் என்றால் உடல் என்று பொருள். விதிர் விதிர்த்து பொருள் தருக. உடல் சிலிர்த்து. விதிர் விதிர்த்து பொருள் தருக. உடல் சிலிர்த்து. விரை என்றால் என்ன பொருள்? விரை என்றால் மனம் என்று பொருள். நெகிழ என்றால் என்ன பொருள்? நெகிழ என்றால் தளர என்று பொருள். ததும்பி என்று பொருள் தரும், பெருகி என்ற பொருள் தரும் சொல் எது? ததும்பி, பெருகி, ததும்பி. கழல் என்றால் எதனை குறிக்கின்றது? ஆண்கள் காலில் அணியும் அணிகலன்களை குறிக்கின்றது. கழல் என்றால் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன்களை குறிக்கின்றது. இதில் இந்த பாடத்தில், இந்த பாட்டில், இந்த வாழ்த்து பாடலில் கழல் என்பது அந்த அணிகலனை குறிக்காமல் அந்த அணிகலனை அணிந்த இறைவனை குறிக்கின்றது. அதாவது இறைவனாகிய சிவபெருமானை குறிக்கின்றது. அதனால் இது ஆகுபெயர். கழல் என்றால் இந்த இடத்துல எதில் வருதுன்னா ஆகுபெயரில் வருது. அதாவது அந்த அணிகலனை குறிக்காமல் அந்த அணிகலனை அணிந்த இறைவனை குறிக்கின்றது. இறைவனினுடைய திருவடியை, பர்டிகுலராக இறைவனை கூட குறிக்காமல் அந்த இறைவன் அணிந்த இறைவனினுடைய திருவடியை குறிக்கின்றது. சய சய அப்படின்னா ஜயம் அப்படின்னு சொன்னாலே வெற்றி அப்படிங்கிற பொருள் தான். அதனால் வெல்க வெல்க, சய சய வெல்க வெல்க. இது அடுக்கு தொடரில் வரும். இலக்கண குறிப்பு கேட்டாங்கன்னா சய சய அடுக்கு தொடர். அதனால் பொருள் என்ன தடவை கூட நம்ம பார்த்துக்கலாம். மெய் உடல், விதிர் விதிர்த்து அப்படின்னா உடல் சிலிர்த்து, விரை என்றால் மனம் என்று பொருள். நெகிழ என்றால் தளர, நெகிழ அப்படின்னா தளர.
ததும்பி பெருகி, குடத்துல வந்து நீர் ததும்பி நிற்கின்றது, நீர் பெருகி நிற்கின்றது, ததும்புதல் பெருகி. கழல், கழல் என்றால் ஆண்கள் காலில் அணியும் ஒரு வகை அணிகலன். ஆனால் இந்த இடத்துல வந்து அணிகலனை குறிக்காமல் அந்த அணிகலனை அணிந்த இறைவனினுடைய திருவடியை குறிக்கின்றது. சய சய என்றால் வெல்க வெல்க. இனி இலக்கண குறிப்பு நம்ம பார்க்கலாம். விடேன் என்றால் தன்மை ஒருமை வினைமுற்று. விடேன் என்றால் தன்மை, நம்மளை பற்றி ஒரு அவரை பற்றி அவரே சொல்கிறதுனால விடேன் தன்மை ஒருமை வினைமுற்று. நீ பகுபத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். போற்றி, போற்று குடல் ஈ, போற்று வந்து பகுதி, ஈ வந்து விகுதி. அது என்ன விகுதினா வினையெச்ச விகுதி. போற்றி வந்தான், போற்றி நின்றான், அப்படி போற்றிக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வினைச்சொல்லை தான் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் ஈ வந்து வினையெச்ச விகுதி. இனி ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். மாணிக்க வாசகர். சைவ சமய குரவர் எத்தனை பேர்னா நால்வர். சைவ சமய குரவர்கள் எத்தனை பேர்னா நால்வர். சைவ சமய குரவர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷனில் கேட்கலாம். அதில் ஒருவர் தான் மாணிக்க வாசகர். திரு ஞான சம்பந்தர், திரு நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இந்த நால்வர் தான் சைவ சமய குரவர்கள் நால்வர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர். இந்த ஊர், அதாவது திருவாதவூர் எந்த ஊருக்கு அடுத்து காணப்படுகின்றதுன்னா மதுரைக்கு அருகில் உள்ளது. திருவாதவூர் எந்த ஊருக்கு அருகில் அமைந்துள்ளதுன்னா மதுரைக்கு அருகில் அமைந்துள்ளது. மாணிக்க வாசகர் எந்த மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார்? அரிமர்த்தன பாண்டியனிடம். மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். பாண்டியனுக்காக குதிரை வாங்க சென்றவர் யார்? மாணிக்க வாசகர். பாண்டியன்னா அரிமர்த்தன பாண்டியன். அந்த பாண்டியனுக்காக குதிரை வாங்க சென்றவர் யாருன்னா மாணிக்க வாசகர். ஏன்னா அவருடைய தலைமை அமைச்சராக இருந்தவர் தான் மாணிக்க வாசகர். அரிமர்த்தன பாண்டியன் அப்படிங்கிற மன்னன், அந்த மன்னனினுடைய தலைமை அமைச்சராக இருந்தவர் தான் மாணிக்க வாசகர். அந்த மாணிக்க வாசகர் என்ன பண்ணுறாருன்னா அந்த அரிமர்த்தன பாண்டியனுக்காக குதிரை வாங்க செல்கிறார். அப்படி வாங்க போகும்போது தான் அவர் வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்படுறாரு. மாணிக்க வாசகர் எந்த இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருப்பெருந்துறை. மாணிக்க வாசகர் எந்த இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார்னா திருப்பெருந்துறையில் உரைகின்ற சிவபெருமானினுடைய திருவருளால் ஆட்கொள்ள பெற்றார்.
மெய்யுருக பாடி கண்ணீர் மல்க அழுது தொழுதவர். திருப்பெருந்துறை இறைவனை மெய்யுருக பாடி, மெய்யினா உடல், உடல் உருக பாடி கசிந்து கண்ணீர் மல்க அழுது தொழுதவர் யாருன்னா மாணிக்கவாசகர். அழுது அடியடைந்த அன்பர் என்று புகழப்படுபவர் யாருன்னா மாணிக்கவாசகர். அழுது அடியடைந்த அன்பர் என புகழப்படுபவர் மாணிக்கவாசகர். எதனால் அவருக்கு அப்படி ஒரு பேர் வந்ததுன்னா, அரிமர்த்தன பாண்டிய மன்னனினுடைய தலைமை அமைச்சராக இருந்த மாணிக்கவாசகர் அந்த அரிமர்த்தன பாண்டியனுக்காக குதிரை வாங்க செல்கின்றார். அப்பொழுது திருப்பெருந்துறையில் ஆட்கொள்கின்ற இறைவனால் இவர் ஆட்கொள்ளப்படுகிறார். அதனால் அந்த இறைவனை மெய்யுருக பாடியதால், எந்த இறைவனை மாணிக்கவாசகர் மெய்யுருக பாடுகிறார்னா திருப்பெருந்துறையில் வாழ்கின்ற சிவபெருமானை மெய்யுருக பாடியதால் இவர் அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுகிறார். திருவாசகமும் திருக்கோவையாரும் இவர் அருளியவை. அதாவது மாணிக்கவாசகர் அருளிய நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையாரும். மாணிக்கவாசகர் எழுப்பிய கோவில் தற்பொழுது எவ்வாறு வழங்கப்படுகிறது அப்படின்னா ஆவுடையார் கோவில் என வழங்கப்படுகின்றது. ஆவுடையார் கோவிலுக்கு முந்தைய பெயர் தான் திருப்பெருந்துறை. இந்த திருப்பெருந்துறை தற்பொழுது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. இந்த மாணிக்க வாசகரினுடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. மாணிக்க வாசகரின் காலம் 9ஆம் நூற்றாண்டு. இனி நூற்குறிப்பு பார்க்கலாம். சைவ திருமுறைகள் மொத்தம் எத்தனை? 12. சைவ திருமுறைகள் மொத்தம் 12. அதில் 8ஆம் திருமுறையாக வைத்து போற்றப்படுவது மாணிக்க வாசகரினுடைய பாடல்கள், அதாவது திருவாசகமும் திருக்கோவையாரும். இந்த திருவாசகத்தில் 658 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திருவாசகத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? 658, 658 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. திருவாசகம் கல் நெஞ்சையும் உருக்கும் சுவை கொண்டது. அதனால் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்ற தொடரானது வழங்கலாயிற்று. திருவாசகத்தின் சிறப்பை உணர்ந்த ஜியு போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளவர் யாருன்னா ஜியு போப். திருவாசகத்தில் உள்ள திருச்சதகத்தின் முதற் பாடல் நமது பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. இது திருவாசகத்தில் உள்ள திருச்சதகத்தினுடைய முதல் பாடல். இதை கூட கேட்கலாம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் விரையார் கழற்கென் கைதான் தலை வைத்து என தொடங்குகின்ற வாழ்த்து பாடல் திருவாசகத்தின் முதற் 10, அதாவது முதற் பதிகம், முதற் திருச்சதகம். சதகம் என்றால் 100 பாடல்கள் கொண்ட பகுதி. அந்த சதகத்தில் முதற் பாடல் என்ன பாடல்னா மாணிக்க வாசகர் அருளிய பாடல். திரு என்பது நூலின் சிறப்பை உணர்ந்து வந்த அடைமொழி. சதகம் என்பது 100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். அதனால் திருச்சதகம், திருவாசகத்தில் உள்ள ஒரு உட்பிரிவு தான் திருச்சதகம். அந்த திருச்சதகத்தில் மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. அதில் முதலாவது பாடலை யார் எழுதினாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து மாணிக்க வாசகர் பாடியது. சதகம் என்பது எத்தனை பாடல்கள் கொண்ட தொகுதினா 100 பாடல்கள் கொண்ட தொகுதி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர், புக் பேக் கொஸ்டின் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை வச்சு நம்ம எழுதிக்கலாம். திருவாதவூர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர், அதாவது மதுரைக்கு அருகில் உள்ள திருவாதவூர். மாணிக்க வாசகர் பாடல்கள் டேஷ் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. 12 திருமுறைகள் உண்டு, 12. அதில் வந்து 8வது திருமுறையாக வைத்து போற்றப்படுவது மாணிக்க வாசகரினுடைய பாடல்கள். மாணிக்க வாசகரினுடைய பாடல்கள் மொத்தம் 2. ஒன்று வந்து திருவாசகமும் மற்றொன்று திருக்கோவையாரும். இந்த ரெண்டுமே எழுதினவர் யாருன்னா மாணிக்க வாசகர். ஆனால் மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகம் ரொம்பவே புகழ் பெற்றது. அதனால தான் அதுக்கு என்ன பெயர்னா திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிங்கிற பேர் அதுக்கு இருக்குது. மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் டேஷ் உள்ளது. திருப்பெருந்துறையில் அமைந்துள்ளது. திருப்பெருந்துறையில் அமைந்துள்ளது தான் மாணிக்க வாசகர் கட்டிய கோவில். ஏன் அவர் கோவில் கட்டினார்னா அவர் வந்து தலைமை அமைச்சராக இருந்தவர். அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் தலைமை அமைச்சராக இருந்தார். அதனால் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸில் கட்டின கோவில் தான் திருப்பெருந்துறையில் அமைந்துள்ள கோவில். திருப்பெருந்துறை அந்த காலத்தில் தான் அதுக்கு பேர் திருப்பெருந்துறை. தற்போது இதுக்கு பேர் என்னென்னா ஆவுடையார் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா தற்போதுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மாணிக்க வாசகர் டேஷ் மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். ஜியு போப் திருவாசகத்தை டேஷ் மொழியில் மொழிபெயர்த்தார். ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தார். திருவாசகத்துக்கு உருகார் டேஷ் உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். இது திருவாசகத்தினுடைய சிறப்பினை குறிக்கின்ற சொல். உரிய சொல்லை தேர்ந்தெடுக்க. மெய்தான் அரும்பி, ரெண்டு அரும்பி அரும்பி இருக்குது. அதில் வந்து ரெண்டாவது அரும்பி. விதிர் விதிர்த்து அப்படின்னா என்ன பொருள்? உடல் சிலிர்த்து அப்படிங்கிற பொருள். விரையார், விரையார் கலர்க்கு. இந்த பாடலை பாருங்களா.
விரையார், இந்த விரை விரைந்து அந்த பொருளில் வருது விரையார். அப்போ முதலாவது உள்ள விரையார். மெய்தான் அரும்பி இரண்டாவது உள்ள அரும்பி, விதிர் விதிர்த்துன் விரையார் முதலாவது உள்ள விரையார் கலர்க்கு. கைதான் நெகிழ விடேன், இதில் நெகிழ என்பது என்ன பொருளில் வந்துள்ளதுன்னா தளர அப்படிங்கிற பொருள் வந்துள்ளது. ரெண்டாவது உள்ள தளர. நீ சொல்லும் பொருளும் பொறுத்துக. விரை, இது கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ரொம்ப ரொம்ப முக்கியமான சொல்லும் பொருளும் பொறுத்துக. அது அப்படியே கூட கேட்பாங்க. விரை என்றால் மனம் என்ற பொருள். கழல் என்றால் ஆண்கள் அணியும் ஒரு வகை அணிகலன். இதில் வந்து அந்த அணிகலனை குறிக்காமல் இந்த பாடலில் அந்த அணிகலனை அணிந்த இறைவனினுடைய திருவடியை குறிக்கின்றது. ததும்பி என்றால் பெருகி, மெய் என்றால் உடல், விதிர் விதிர்த்து அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு தான், பொருள் தருக. உடல் சிலிர்த்து. இனி பாக்ஸ் கொஸ்டின், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறாத நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று மாணிக்க வாசகரினுடைய சிறப்பினை போற்றி புகழ்ந்தவர் யாருன்னா ஜியு போப். அதனால தான் அவர் வந்து ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். உலக வரலாற்றிலேயே இவரை மாதிரி, இந்த மாணிக்க வாசகரை மாதிரி புலமை யாருக்குமே கிடையாது. அவரை மாதிரியான உழைப்பு யாருக்குமே இல்லை. அவரை மாதிரியான துன்பத்தை பொறுக்கும் சக்தி யாருக்குமே கிடையாது. இடையறாத நிலையான ரெண்டுமே ரொம்ப முக்கியமான வரி. அதாவது பக்தி என்பது இடையறாது இருக்க வேண்டும், நிலையான பக்தியாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறு இடையறான நிலையான பக்தி கொண்டவர் யாருன்னா மாணிக்க வாசகர் அப்படின்னு யார் புகழ்ந்திருக்காருன்னா ஜியு போப் புகழ்ந்திருக்கார். இனி இந்த பாடத்தோட ரீகேப் லைட்டாக பார்த்துக்கலாம். சொற்பொருள்: மெய் என்றால் உடல், விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து, விரை மனம், நெகிழ தளர, ததும்பி பெருகி, கழல் என்பது ஆண்கள் அணியும் ஒரு வகை அணிகலன். சயசய என்றால் வெல்க வெல்க என்று பொருள். சயசய இலக்கண குறிப்பு கூட கேட்கலாம். அடுக்கு தொடர். இலக்கண குறிப்பு பார்க்கலாம். விடேன் என்றால் தன்மை ஒருமை வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம் போற்றி, போற்று கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். போற்று என்றால் பகுதி, ஈ என்பது வினையெச்ச விகுதி. இனி ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். சைவ சமய குரவர்கள் மொத்தம் 4 பேர் உண்டு. அவங்க யாரெல்லாம்னா திரு ஞான சம்பந்தர், திரு நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இந்த சைவ சமய குரவர்கள் நால்வருள் ஒருவர் தான் மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் வந்து 2 நூலை எழுதியிருப்பார். திருக்கோவையாரும் அவர் எழுதினது தான், திருவாசகமும் அவர் எழுதினது தான். இந்த மாணிக்க வாசகர் வந்து அரிமர்த்தன பாண்டிய மன்னனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றி இருந்திருப்பார். அரிமர்த்தன பாண்டிய மன்னனுக்காக அவர் வந்து குதிரை வாங்க போவார். போகிற வழியில தான் இறைவனால் ஆட்கொள்ளப்படுவார். அது எந்த இறைவன்னா திருப்பெருந்துறையில் இருக்கின்ற இறைவனால் ஆட்கொள்ளப்படுவார். திருப்பெருந்துறை தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆவுடையார் கோவில் எங்கே இருக்குன்னா தற்போதுள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கு. இவர் வந்து திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள இறைவனை வந்து மனம் உருகி உடல் உருகி பாடியிருப்பார், அழுது பாடியிருப்பார். அதனால் இவருக்கு பேர், மாணிக்க வாசகருக்கு ஒரு பேர் இருக்குது, அழுது அடியடைந்த அன்பர் அப்படிங்கிற பேர். இவர் எழுப்பிய கோவில் எதுனா அதே இறைவனுக்கு, அதாவது திருப்பெருந்துறை இறைவனால் தானே இவர் ஆட்கொள்ளப்பட்டார். அதனால் அதே இறைவனுக்கு இவர் வந்து ஒரு கோவிலையும் கட்டியிருப்பார். இவருடைய ஊர் வந்து ரொம்ப முக்கியமானது திருவாதவூர். மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூர் தான் மாணிக்க வாசகர் வந்து பிறந்த ஊர். ஆனால் இவர் வந்து ஆட்கொள்ளப்பட்ட இடம் என்னதுன்னா, இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எதுனா திருப்பெருந்துறை. இவருடைய காலம் எந்த நூற்றாண்டுனா 9ஆம் நூற்றாண்டு. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது நூற்குறிப்பை நம்ம பார்க்கலாம். திருவாசகத்தில் உள்ள பாடல் தான் இந்த வாழ்த்து பாடல். இந்த திருக்கோவையாரும் திருவாசகமும் மாணிக்க வாசகர் அருளியது. இந்த ரெண்டு நூலுமே மொத்தம் வந்து சைவ திருமுறைகள் மொத்தம் 12 இருக்குது. அதில் வந்து 8வது திருமுறையாக வைத்து போற்றப்படுவது என்னென்ன நூல்கள் அப்படின்னா திருவாசகமும் திருக்கோவையாரும். இந்த ரெண்டுமே எழுதினது யாருன்னா மாணிக்க வாசகர். அதனால் இதை வந்து 2 பாயிண்டாக கேட்பாங்க கொஸ்டினில். சைவ திருமுறைகள் 12 நூல் 8வது திருமுறையாக வைத்து போற்றப்படுவது யாருடைய நூல்கள் அப்படின்னா மாணிக்க வாசகரினுடைய நூல்கள். அது என்னென்ன நூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருவாசகமும் திருக்கோவையாரும். திருவாசகத்தில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 6 5 8 அப்படின்னு வச்சுக்கலாம். 6 5 8 ஆரஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். 6 5 8, 8 ஆரஞ்சு பழம் இருக்குது. 6 5 8 6 5 8 பாடல்கள் உள்ளன. திருவாசகம் வந்து கல் நெஞ்சையும் உருக்கக்கூடிய திறன் கொண்டது. அதனால் இதுக்கு பேர் வந்து திருவாசகத்துக்கு உருகார் வேறு ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படிங்கிற தொடர் வந்து வழக்கலாயிற்று. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். திருவாசகத்தில் உள்ள முதற் சதகம், அதாவது திருச்சதகம் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அந்த திருச்சதகம் அப்படின்னு சொன்னாலே திரு அப்படிங்கிறது மேன்மையை குறிக்கின்றது. சதகம் என்பது 100 பாடல்களை கொண்டது. அவ்வாறு 100 பாடல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது இந்த வாழ்த்து பாடல் தான். சதகம் என்பது 100 பாடல்களை கொண்ட நூலாகும்.
அடுத்ததாட்டு உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறாத நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று மாணிக்க வாசகரை புகழ்ந்தவர் யாருன்னா ஜியு போப். அவ்வளோதான், முதல்ல உள்ள செய்யுள் பகுதி முடிஞ்சுது.